30 days சேலஞ்சில் இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஆர்டிக்கல் ஜூயந்தமா ஜூயந்தமானோ சிக்காரா, அதாவது 10 என்னோட பவர். ஜூயந்தமானிவா நியோய் ஓ தோரு கொக்கா அரு நோ ஷித்தை மஸ்கா, அதாவது 10 யென் வந்து அந்த துர்நாற்றத்தை வந்து போக்க வல்லதுன்றது தெரியுமா உங்களுக்கு? ஜூயந்தமாவா தோயுதே தெக்கித்தை மஸ், அது வந்து காப்பரில் செஞ்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்க. தோயு நீவா கோக்கின் சையோ கா அரி தோயு அயான் கா சக்கின் ஓ புங்காய் ஷிமாஸ், அது வந்து ஆன்டிபாக்டீரியல் உள்ளதுனால அந்த காப்பரோட அயன் வந்து அந்த கிக்கின் சக்கின், அதாவது மைக்ரோ ஆர்கனிசம் கூட பிரிச்சிரும்னு சொல்கிறாங்க. நானும் இது அப்படி இருக்கும்போது கோயின் ஓ ஓக்குனோ ஹித்தோனி ஃபுரேத்தமோ, நிறைய பேர்த்துக்கு போயிட்டு வந்தப்போ கின்கா ஃபுயே நாய் யோனி, அதாவது அந்த பாக்டீரியா அதிகமாக ஆகாது. ஏன்னா தோயுதே தெக்கிரு மோனோகா ஓய் சோதஸ், அது வந்து நான் ஆன்டிபாக்டீரியல் இருக்கிறதுனால அது வந்து காப்பர் வந்து அழிச்சிரும்னு சொல்கிறாங்க.お店に行った時、人の家に行った時、靴の脱ぐ時に匂いが気になったことがありませんか？ அதாவது ஒரு கடைக்கு உள்ளே போகிறப்பையோ அல்லது ஒருத்தவங்க வீட்டுக்கு உள்ளே போகிறப்பையோ உங்களோட காலணிகளை கழட்டும் போது துர்நாற்றம் வரும் இல்லைங்களா? குட்ஸு நீ ஜூயந்தமாவோ இரத்தெமித்தே குதசாய், அதை உள்ளே வச்சு பாருங்கள், 10 யெனை உள்ளே வச்சு பாருங்கள் ஷூக்குள்ளே. பிக்குரி சுரு ஹோதோ நியோய்கா தோரேமாஸ், அப்படி ஆச்சரியப்படும் வரையில் அந்த துர்நாற்றம் வந்து போயிடும். வத்தாஷிவா அருக்கு தொக்கிமோ ஃபஜி நோ நக்கானி இரத்தே மாஸ், நானும் கூட உள்ளுக்குள்ளே வச்சுருப்பேன் அப்படின்றாங்க. அதாவது சம்மரி பார்த்தீங்கன்னா இந்த 10 எண்ணில் காப்பர் இருக்கிறதுனால அது வந்து ஆன்டிபாக்டீரியலும் வந்து ஆன்டிபாக்டீரியல் ப்ராப்பர்ட்டி உள்ளது, அது வந்து துர்நாற்றத்தையும் வந்து போக்க வல்லது. அதனால அந்த 10 எண்ணை வந்து ஷூக்குள்ளே வச்சுக்கிட்டோம்னா நம்ம துர்நாற்றம் வீசாமல் இருக்குன்றதை சொல்கிறாங்க. கொஞ்சம் ஆச்சரியப்பட வேண்டிய விஷயந்தான், பட் ட்ரை பண்ணி பார்த்து தான் ஆகணும். Let's see. சில ஊர்களில் வந்து காசை வந்து காலில் வைக்கிறது நல்ல பழக்கம் இல்லைன்னு சொல்லுவாங்க, பட் இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ட்ரை பண்ணி தான் பாருங்களேன்.